வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு வந்து அவங்க ஜாதக அமைப்பு மட்டும் காரணம் கிடையாது. வேற என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா, அவங்க வாழ்க்கையில் கடைபிடிக்கிற சில நல்ல விஷயங்களும் சப்போர்ட் பண்ணும். அது என்ன நல்ல விஷயங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போவும் ஒரு ஜாதகத்தில் வந்து அமைப்பு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ஜாதகருடைய வாழ்க்கை தரம் இருக்கும். இப்போது அவர் வந்து இடைவிடாமல் தன்னுடைய உபாசன தெய்வத்தையும், தன்னுடைய இஷ்ட தெய்வத்தையும், தன்னுடைய குல தெய்வத்தையும் மனதார நினைத்து கொண்டே இருந்தாலே போதும். தசாபுத்தி சரியில்லாமல் இருந்தால் கூட வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய காலகட்டம் அவருக்கு இருக்குது. அப்போது இஷ்ட தெய்வம், குலதெய்வம், உபாசனை தெய்வம், இந்த மூன்று தெய்வங்களையும் ஒரு மனிதன் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் தசாபுத்திகளை மீறி இந்த விஷயங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணும். ஆன்மீக வழியில் சென்றாலே ஜாதகருக்கு வந்து எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற பக்குவம்லாம் தெரிய ஆரம்பிக்கும். அப்போ இந்த விஷயங்களை தொடர்ந்து கடைபிடிங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டே இருக்கலாம்.